ஏட்டி அழாதட்டி விடுட்டி, அவளாம் ஒரு மனுஷின்னு அவ சொன்னது நினைச்சு அழுதுகிட்டு இருக்க.
இல்ல பிள, சொல்லுதவோ சொல்லிருவாவோ, என்னாலதான் தாங்க முடியல. இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் திரும்ப திரும்ப கேட்கும்போது என் மனசே உடஞ்சிருது தெரியுமாட்டி. பிள்ளை இல்லாம இருக்கவளுக்கு தான் தெரியும் இந்த வலி. அவாட்டுக்கு பேசிட்டு போயிருவாளுவோ, அது மனசுக்குள்ளேயே கடந்து குடஞ்சுக்கிட்டே கிடக்கும் தெரியுமா?
நீ இப்படி எல்லாரும் சொல்லுதையும் கேட்டு அழுதுன்னு வையன், அழுதுகிட்டே தான் இருக்கணும் வாழ்க்கையில. எல்லாரும் நம்மள குத்தி குத்தி புண்ணாக்க தான் பாப்பாங்களே தவிர யாரும் நல்லது பேச மாட்டாங்க. கேட்டியா? இதெல்லாம் கண்டுக்காம விடுட்டி, அவ்வளவுதான். வேற என்ன செய்ய முடியும் சொல்லு. ஏப்ல நீ வேணா ஊன்னு சொல்லு, நான் போய் அவ மண்டையை உடைச்சிருது இன்னைக்கு நைட்டோட நைட்டா. அவ வீட்டை பிரிக்கேன், அவ வீட்டுக்குள்ள இறங்குதான், அவ மண்டையை உடைக்கேன். உனக்காண்டி நான் இதுவும் செய்வேன் என்னமும் செய்வேன். அழாதட்டி நீ.
சும்மா கெடடி லட்டு, அது வேற போலீஸ் கேஸ் ஆகி போய் பிறகு நீ உள்ள போய் உட்காந்தேனா அப்புறம் உங்க வீட்டுக்கு நான் பதில் சொல்லணும். பேசாம இரு. போனோ போராடுவோம் போக்கத்தோழுவோம். அவளுக்குலாம் வேற என்ன வேலை பாரு. இப்படி அடுத்த வீட்டுல என்னன்னு பேசுறதுதான் வேலை போல அவளுக்குலாம்.
ஏட்டி இதைத்தானே நானும் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேசாம விடு. அவ்வளோலாம் அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. கண்டுக்கிட்டா நம்மளால வாழவே முடியாது. தண்ணி நிரம்பிட்டான்னு பாருட்டி, இந்த நீலம்பரியக்க குடத்தை வச்சு பிடிப்போம்.
இன்னும் நிரம்பல. அப்பல நல்லா பாஸ்டா விழுந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த கொஞ்சோண்டு ஒழுக்கு தண்ணி மாதிரிலாம் வருது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நின்றும் நினைக்கேன் தண்ணி.
இந்த சௌந்தரிய பேதியில போவாட்ட சண்டை போட்டதுல தண்ணி பிடிக்க மறந்தாச்சு. எல்லாம் அவளும் பிடிச்சிட்டு போயிட்டா பாரு, நம்ம தான் லாஸ்ட். ஐயோ பாவம், அந்த அக்காட்ட வேற குடத்தை வாங்கிட்டு வந்தேன். தண்ணி இல்லாம போக முடியாது டி. கொஞ்சம் தள்ளு, இந்த அக்கா குடத்தை வச்சு பிடிக்கேன்.
ஒரு நிமிஷம் இந்த நிறைஞ்சிட்டு. ஏட்டி என் பிள்ளைல ஏதோ சண்டைனாலும் என்ன செய்த ரெண்டு ரெண்டும் இங்க?
ஏக்கா நீலாம்பரி அக்கா என்னத்த சொல்லுவேன், தண்ணி பிடிக்கதான் வந்து இங்க பெரிய சண்டையாயி போச்சு, என்ன செய்ய?
ஏட்டி இவ என்னத்துக்கு இழுவிக்கிட்டு இருக்கா? என்ன பிளாக்கி, என்னாச்சு பிளாக்கி, எதுக்கு அழுத? ஒண்ணும் இல்லக்கா, அந்த உட்காருங்க, உங்க குடத்தை தான் வச்சிருக்கோம். தண்ணி வேற குறைஞ்சு போச்சு, நின்றுமோன்னு வேற பயமா இருக்கு. கொஞ்ச நேரம் உட்காருங்க, இந்த நம்பிருவோம். ஏட்டி நீ முதல்ல அழாத, அழுகி நிப்பாட்டு. என்னதான் ஆச்சு அப்படி?
நானும் அததான்க்கா அப்பலில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அழுதிதான் ஊத்திக்கிட்டு இருக்கா, நிப்பாட்டி தொலைய மாட்டிக்கா.
சொல்லிட்டி எவாட்டி உன்னை என்ன சொன்னா சொல்லு, நான் போய் சண்டை போடுதேன். வேண்டாம்க்கா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த சௌந்தர்யா தான், அதுக்கு எல்லாரும் சேர்ந்து அவளை அடிச்சு விரட்டி விட்டுட்டோம். இப்ப ஒண்ணும் இல்ல விடுங்க. அவ வீட்டுக்கெல்லாம் போய் ஒண்ணும் சண்டைலாம் ஒண்ணும் போடாண்டாம். இருந்தாலும் அவளுக்கு கொஞ்சம் திமிரு இப்ப ஜாஸ்தியா தான் ஆயிப்போச்சு. ரொம்ப தான் வாய் கொழுப்பெடுத்து அலைதானே. என்னட்டி சொன்னாங்கள?
ஏக்கா கேளுங்கக்கா, நான் தண்ணி பிடிக்கணும்னு உங்ககிட்ட குடத்தை வாங்கிட்டு இவளையும் கூட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் பாட்டு படிச்சுக்கிட்டே வந்தோம். இங்க வந்து பார்த்தா இந்த சௌந்தர்யம் என்ன செய்தா தெரியுமா? ஆ, நல்ல தண்ணியில காலை நீட்டி பைப்புல உட்கார்ந்து துணிய போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்கா. ஆ, பத்தாததுக்கு அவ தண்ணி எடுத்தாச்சு குடிக்கிறதுக்கு, வீட்டுக்கு எடுத்து ஊத்திட்டு பத்தாததுக்கு உட்காந்து துணியை துவைச்சுக்கிட்டு இருக்கா. அடுத்த ஆள் தண்ணி குடிக்க பிடிக்கணும் வைக்கணுங்கிற நினப்பில்ல. அதான் நாங்க வந்து சத்தம் போட்டோம், கேட்டுக்கோங்க.
ஏட்டி கரெக்டா தானே பண்ணிருக்கிய, அதுக்கு என்னாச்சு? அதுக்கு தாக்கா நாங்க சொன்னோம், ஏட்டி இப்படி எல்லாரும் குடிக்கவே இன்னும் தண்ணி பிடிக்கலையே, நீ இப்படி உட்கார்ந்து துணியை துவைச்சுக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லதா? எல்லாரையும் கூப்பிட வேண்டியதானே டி, ஆளாளுக்கு குடிக்கிறதுக்கு பிடிச்சது போக மீதி தண்ணி விழுந்தா நீ துவைக்க வேண்டியதானே. அதுக்கு அவ என்ன பேச்சு பேசினா தெரியுமாக்கா எங்களை பார்த்து? அவ என்ன பார்த்து சொல்லுதாக்கா, இப்படி வாய் பேசுறதுக்கு தான் உன் வயித்துல இன்னும் புழு பூச்சி இல்லைன்னு, இல்ல என் வயிறு என்ன குப்பு கிடங்கா புழு பூச்சி எல்லாம் வர்றதுக்கு இப்படி பேசாக்கா அவ என்னைய பார்த்து. அட பேய்க்கு பேனு பார்த்த குரங்கு, அந்த குரங்கு இந்த அளவுக்கு பேசிட்டா. புழு பூச்சியா புழு பூச்சி வந்துட்டாளுவோ பேசுறதுக்கு. பிள்ளை இல்லாத விட்டு இப்படிலாம் சொன்னா அவன் மனசு என்னமா நோகும். அவளெல்லாம் சும்மா வாட்டி விட்டியே. முதல்ல நீ அழுவி நிப்பாட்டிட்டி. இப்படி சும்மா சும்மா அழுதுகிட்டு இருக்கிறதுனாலதான் எல்லாவளும் பேசுதா. திரும்ப பேசணும், வாயில நாலு குத்து குத்துன்னு இப்படி பேசணும்லாம் பார்த்து நீ வாட்டுக்கு உட்காந்து இழுவிக்கிட்டு இருக்க.
நல்லா சொல்லுங்கக்கா, என்னையும் தான் அவ சொன்னா. நாங்க லவ் பண்ணி ஓடி வந்து கல்யாணம் பண்ண தெரியுமா? நீயே ஓடி வந்தவ தானே டி, உனக்கு என்ன இங்க உரிமை இருக்கு? இந்த மானங்கெட்ட பைப்புல தண்ணி பிடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லைங்க அக்காவா? நல்ல வாயில நாலு குத்து விட்டேன் தெரியுமா?
அதான் சரி, இப்படி உள்ளவங்களுக்குலாம் அப்படிலாம் பண்ணாதான் புத்தி வரும்.
அது பத்தாததுக்கு இந்த மஞ்சமாக்கா ஐயோ பாவம், அவ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து பேச வந்தாவோ. அவளையும் வச்சு நல்லா என்னத்தலாமோ பேசி விட்டுட்டா. அவ மாவா வீட்டுல வந்து இருக்கு தெரியுமா, இப்போ மாப்பிள்ளை கூட இல்லாம அந்த கல்யாணம் முடிச்ச பிள்ளை. ஓம் அவளே வாழை வெட்டியா இருக்கு, நீலாம் எப்படி டீ தெருவுக்குள்ள மூஞ்ச காமிச்சுக்கிட்டு அலையுத அப்படின்ட்டாக்கா அந்த அக்காவை பார்த்து ஐயோ பாவம்.
அச்சச்சோ, அது நல்ல மனசில அந்த பொம்பளைய பார்த்தா அப்படி பேசிட்டா. அவளுக்குலாம் என்ன தெரியும்? அந்த பையன் கல்யாணம் முடிச்சிட்டு போய் ஒரே குடி, அந்த பிள்ளைய பாட்டு ஒரே அடி அடின்னு அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்கான். அந்த பிள்ளை நான் போய் எங்கேயும் விழ போறேன்னு இருக்கு. அதுக்குதான் அவ அம்மா சமாதானப்படுத்தி நீ இருட்டி காவேரி கஞ்சினாலும் நான் ஊத்துதேன்னு அவ அம்மாலாம் வேலைக்கு போய் அவ பிள்ளைய பாத்துக்கிட்டு இருக்க, இவளுக்கு எங்க வலிக்கு இல்ல கேக்கேன். ஆமாக்கா, இவ்வளவு அந்த காலம் மாதிரி நினைச்சுக்கிட்டு போல. புருஷன் என்ன கொடுமைப்படுத்தினாலும் கூட கடந்து வாழணும்னு. அப்படிலாம் இப்போ உள்ள பிள்ளைலாம் சகிச்சுக்கிட்டு இருக்குமா சொல்லுங்க?
அதானே இங்கிரு பேசிக்கிட்டே குடம் நிறைஞ்சு போச்சு. என் குடத்தை தான் வச்சு பிரிச்சிருக்கீல, தண்ணியே நின்னு போச்சே. ஏட்டி லட்டு, நீ குடத்துல தண்ணி பிடிக்கவே இல்லை, என்ன செய்வ அப்புறம் தண்ணிக்கு?
பிரச்சனை இல்லக்கா, வீட்டுல ஒரு ரெண்டு குடம் தண்ணி இருக்கு. அது போக நாளைக்கு மேல தெருல தண்ணி வரல, அங்க போய் ரெண்டு குடம் புடிச்சிட்டு வந்துருவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. வாங்க போவோம் வீட்டுக்கு, ரொம்ப நேரம் ஆயிப்போச்சுப்பா. இந்த சண்டையில ஒரே மண்டை வலியா ஆயிப்போச்சு எனக்கெல்லாம்.
ஏட்டி நான் உனக்கும் சொல்லுதேன், பிளாக்கி இங்க ஆறு அவ இத சொல்லுதா இவ அதை சொல்லுதா நினைச்சு மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க கூடாது. நம்மளுக்கு நடக்க வேண்டியது நல்லது நடக்கணும்னா ஆண்டவன் நடத்துவான். கேட்டியா? இருக்கிற வரைக்கும் பேசாம நல்ல சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். உன் புருஷன் நல்லா பாத்துக்கிட்டு தானா, நம்ம வீடு நம்ம குடும்பம் அதை மட்டும் நினை, அடுத்தவளெல்லாம் நினைக்காத. ஏக்கா எப்ப வந்து எங்க உங்க மருமக வீட்டுக்கு? இன்னைக்கு தான் காலையில தான் வந்தேன், அதான் உன்னை பாப்பமேனு வந்தேன். மங்காத்தா சாப்பிட்டியா? என்ன செஞ்ச? முன்னாடி மாதிரியே இல்லையே டி, ஒரு சுத்து மெலிஞ்சலா போயிருக்க. என்ன செய்ய சொல்லுத, எல்லாம் தலை எழுத்துட்டி. எங்க சாப்பிட முடியுது எனக்கெல்லாம் பழைய மாதிரி. கேட்டிய சாப்பாடே உள்ள இறங்கவே மாட்டிக்கு. எனக்கும் அப்படிதான்டி இருக்கு. என்ன செய்ய சொல்லுத? உன் மருமவள் எங்க? யாரு என் மருமக? பிளாக்கியா? அவ தண்ணி எடுக்க போயிருக்க காலங்காத்தாலே. ஒரு காசுக்கு ஆக மாட்டாட்டி அவளாம்.
ஏட்டி நின்னுங்க நின்னுங்க, இங்க ஆறு முக்குல உட்கார்ந்து உங்க மாமியாரும் அவ மாமியாரும் உட்கார்ந்து கதை பேசாவோ, என்ன பேசாவோன்னு ஒட்டு கேட்போம். எல்லாரும் அப்படி நின்னுங்க.
ஏட்டி என்னத்தையும் பேசிட்டு போறாவோ ரெண்டு பேரும், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? வாங்க வீட்டுக்கு போவோம். சும்மா கிடங்கக்கா, லட்டு சொல்லுது கரெக்டு தான், பேசாம இருங்க. அவ என்னதான் பேசாவோன்னு கேப்போம். என் மருமவளும் தண்ணிக்கு தான் பீருக்கா, என்னதான் செய்வாளுவோ, இருந்து கதை பேசிட்டு வருவாளுவோ போல. இன்னும் வீடு வந்து சேரல. வேற ஒண்ணும் இல்லக்கா, இவளுக்கெல்லாம் ரொம்ப தான் கொழுப்பு கூடிட்டு. கேட்டியாலா? நம்மெல்லாம் அந்த நேரத்துல எவ்வளவு சங்கடப்பட்டிருப்போம் நம்ம மாமியா மார்கள்ட்ட எல்லாம் கிடந்து. உங்களுக்கு இப்ப என்ன குறை சொல்லுங்க? எல்லா வீட்டுல இருக்கு. என் மவன் எல்லா கிரைண்டர்ல இருந்து இந்த ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி வச்சிருக்கான். இவளுக்கெல்லாம் ஒரு வேலை கிடையாது. கேட்டியலா? நம்மெல்லாம் அந்த காலத்துல எம்புட்டு வேலை பார்த்திருப்போம்னுக்கா. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? ரொம்ப தாண்டி இந்த கிழவி புழுவிக்கிட்டு அலையுது. அவ அத்தை எங்க வீட்டுல தானே இருக்கு அந்த பாட்டி கிழவி, அது இதை வச்சு கழுவி கழுவி ஊத்தும் தெரியுமா? சொல்லுதெல்லாம் பொய். வேலை பார்த்து தள்ளிச்சான். அந்த நேரத்துல என் மாமனாரும் என் மாமியாவும் தான் அம்புட்டு வேலையை பார்த்திருக்காங்களாம். இதெல்லாம் ஒரு வேலை பார்க்கலையா பாரு இப்ப எவ்வளவு சீனுன்னு.
சரி சரி, சும்மாரு சும்மாரு, கத்தாத கேப்பு. ஒண்ணு வேற என்னெல்லாம் சொல்லுதா ஒண்ணு.
ஆ ஆமாட்டி, அத சொல்ல இவளுக்கெல்லாம் இப்ப என்ன குறைங்க? என் மவன் வீட்டுல அம்புட்டு வாங்கிட்டு வந்து போட்டுருந்தான், திங்கிறதுக்கும் கடை தீவனம் தான். முக்காவாசி வீட்டுல எல்லாம் சாப்பாடு பண்ணதே கிடையாது. அதான் அந்த குந்தாணி அப்படி குண்டாய் போய் கிடக்கா. குந்தாணி எப்படி என் மவன் காசுல தின்னு உடம்ப வளர்த்து வச்சிருக்கா தெரியுமா? ஆமா, அவன் மாவன் அப்படி வாங்கி போட்டு தள்ளுதா. இவ பார்த்தா அங்க ஒரு பைசாக்கு வக்குல்ல வாய பாரு. குந்தாணி மாதிரி இருக்க நான் குந்தாணி, இதே ஒரு பெரிய குந்தாணி, இது என்னைய பார்த்து குந்தாணிங்க பாரு.
ஏக்கா ஏக்கா சும்மா இருங்க கேப்போம்.
ஏன் மருமகளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை கேட்டியா? இந்த காலத்துல எவ்வளவு மூணு பிள்ளை பெப்பாளாட்டி சொல்லு பாப்போம். ஒண்ணுக்கு மூணு பிள்ளை பெத்து வச்சிருக்காட்டி ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்தா போதாதா? அதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் அது இதுன்னு என் மவன் அப்படிதான் சங்கடப்படுதான் தெரியுமா? முன்னாடி இவ்வளவு கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடில என் மவன் எனக்கு அவ்வளோ காசு தருவான். இப்பெல்லாம் அந்த பையனால கொடுக்கவே முடியல. நானும் கேட்கவே கிடையாது ஒண்ணுக்கு மூணு பிள்ளை ஆகி போச்சேன்னு. அதானக்கா, உன் மருமவ என்ன கூறு இல்லாம மூணு பிள்ளைய பெத்து வச்சிருக்கா. அதுவும் அந்த ரெண்டு பிள்ளைக்கும் கடைசியில அந்த பையனுக்கும் எம்பிட்டு வயசு வித்தியாசம். ஒரு கூறு இது வேண்டாமா? இப்ப போய் அந்த சின்ன பையனை பெத்து வச்சு வளர்த்துக்கிட்டு கிடக்காவோ? ஆமாட்டி, அத சொல்லு. நான் மூணு பிள்ளைய பெக்கேன், முப்பது பிள்ளைய பெக்கேன். இவளுக்கு என்ன வந்துச்சு இல்ல கேக்கே. என் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்னு ரொம்ப தான் பண்ணுதாவோ இல்ல கேக்கே. நான் போய் சண்டை போட்டுட்டு மாட்டே பேசாம. ஏக்கா வேண்டாம் வேண்டாம் பொறுங்க. என் மாமியாக்கு கொழுப்பு பாத்தீங்களா, கூட கடந்து எடுத்து எடுத்து குடுத்துக்கிட்டு இருக்கு கிடக்கத. வா மருமவ மூணு பிள்ளைய பெத்துட்டாங்க. ஏன் மருமவள பாரு, இன்னும் ஒண்ணும் வரக்கானும், வருஷமும் ஏழு ஆகுது. இவ கூட கல்யாணம் முடிச்ச என் அக்கா மாவா இருக்கா பாரு, அவ இந்நேரம் ரெண்டு பிள்ளைய பெத்து ரெண்டு பிள்ளைக்கு மொட்டை போட்டு காது குத்திட்டா. இவ இன்னும் ஒரு பிள்ளைய கூட பெக்கல. ஆமா, கல்யாணம் முடிச்ச உடனே பெத்து போடனா இவளுக்கு பிள்ளை பெக்குது மிஷினை தான் வச்சு கட்டி வைக்கணும் இவன் மவனுக்கு. அது அது எப்ப எப்ப நடக்குமோ அதான் நடக்கும். ஆல்ரெடி இப்பதான் ஒருத்தி இதை பத்தி பேசி அங்க என் மண்டையை குழப்பி விட்டா. இங்க வந்தா இது பேசிக்கிட்டு கிடக்கு. எனக்கு வருது ஆத்திரத்துக்கு. அப்புறம் உன் மாவா நல்லா இருக்காளா? அந்த வீட்டுல உன் மாவா மாவா பிள்ளையில எல்லாம் நல்லா இருக்கா? நல்லா இருக்காவோட்டி நல்லா இருக்காவோ. அதான் என் மனசுல ஒரு எண்ணம் இருக்கு மங்காத்தா, பாத்துக்கோ. என் மகன் மவா இருக்கா தெரியுமா சுதா, அவளையும் எப்படியாவது என் மவாளோட மவன் இருக்கான் தெரியுமா அந்த ராஜேஷ், ரெண்டு பேத்துக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் டி. ஆமா, நீ நல்ல கனவு காண, அதெல்லாம் ஒரு காலமும் நான் நடக்க விட மாட்டேன். இந்த குடும்பத்துல நான் ஒருத்தி வந்து இருந்து சீரழிஞ்சது பத்தாதா, என் மவளும் வந்து இந்த குடும்பத்திலேயே கடந்து சீரழியணுமா நினைச்சுக்கிட்டே இரு. அதெல்லாம் என்னைக்கு நடக்காது. ஆனாலும் உங்க அத்தைக்கு ரொம்ப ஆசைதான்ப்பா. அதுவும் நல்லதுதானே, சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் முடிச்சுக்கிட்டா சொத்து விட்டு போவாது. அது போக சொத்தெல்லாம் குடும்பத்துக்குள்ளேயே வந்துக்கிடும். பேசாம அப்படியே பண்ணுங்க.
ஆமா நொப்பிடி பண்ணுங்க. அதை தாண்டி நான் என் மவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி கல்யாணம்லாம் இப்ப முடிக்க வேண்டாம், சும்மா பேசியாவது வப்புன்னு. இவ இருந்துகிட்டு தங்க தக்கான குதிக்காட்டிய மருமவா. அவளுவா அப்படிதான்க்கா வருவாளுவா, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. நம்ம என்ன நினைக்கோமோ அதான் முடிக்கணும் குடும்பத்துல. சரியக்கா அது இருக்கட்டும், உங்களுக்கு ஏன் தொண்டை கரகரங்கி, எதுவும் தொண்டை சரியில்லையோ? ஆமாட்டி, கொஞ்சம் சளி காய்ச்சல் இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு கிடக்கு. முன்னாடி மாதிரிலாம் இல்ல, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்கி. இன்னும் எத்தனை காலத்துக்கு இருப்பனோ தெரியல. இந்த டைலாக்க தான் அப்பப்ப சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது முடிப்போன்னு பாக்கேன். நைட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டாளா மருமவா? இனிமேதான் வந்து செய்ய போறாளாம். அவ செஞ்சு நான் எப்ப சாப்பிட்டு அத தோசையை சுடுதேன்னா தோசை சுட்டா வேலை ரேசா போயிரும். அதான் சப்பாத்தியை போட்டு குருமா வையின்னே, வந்து சப்பாத்தியை போட்டு குருமா வைக்க சொல்லணும். அடே என்னை வேலை வாங்குறதுக்காண்டி சப்பாத்தி கேட்டிருக்கு. இரு இரு, அங்க கோதுமை மாவு வம்பா போயிட்டுன்னு தோசையை தான் சுட போறேன் நைட்டு. என்ன செய்தான்னு பாப்போம் இன்னைக்கு. சரிடி வா போவும், தண்ணி எடுக்க போனாலும் வந்துருவாளுவா. நான் போய் பேசாம படுத்துருவேன், உடம்பு சரியில்லாத மாதிரி. அவளே எல்லா வேலையும் பாத்துருவா. சரிடி நான் வாரேன்னா அப்புறமா வந்து பேசுவோம் ரெண்டு வரும். ஆட்டுக்கா ஆட்டு, அப்புறம் வாங்கன்னா ரெண்டு பேரும் பேசுவோம்.
ஏட்டி எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிச்சு விடணும். இல்லைன்னா உங்க ரெண்டு பேர் குடும்பமும் விளங்காது.
அதை தாண்டி நானும் யோசிக்கேன், என்ன செஞ்சு ரெண்டு பேரையும் பிரிச்சு விடலாம். ஏக்கா பிரிச்சு விட்டோம்னு சொல்ல ஞாபகம் வருது. தண்ணி எடுக்கும்போது இந்த எலியாச்சியும் குருவி கூடாச்சியும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போனாவோக்கா.
ஏக்கா ஆமா, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க.
ஏப்ல அந்த விஷயம் எனக்கு முதல்ல தெரியும். அந்த ஆச்சி ஆல்ரெடி என்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போச்சு. நம்ம அப்புறமா போய் அவளை என்ன ஏதுன்னு பாப்போம்.